School student ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்ன தெரியுமா பண்றீங்க?
பாட்டில்.
அந்த பாட்டில் இருக்கும்ல, பாட்டில் வச்சு ஊதுவாங்களே, ரெண்டு வாட்டி காட்டுறீங்க. இதெல்லாம் ஏன் காட்டுறீங்க? நான் டிரெக்டர்ஸை கேட்குறேன், உங்க கதை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
என்ன ஏ இன்னா என்னமா என்ன உனக்கு என்ன வருது இப்படி அப்படி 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 போர்ட்ரேட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்.
லாஸ்ட் ஃபைட்ல ஐயோ வச்சுக்கவே முடியாது. செத்ததுக்கு அப்புறம் கூட பத்து வாட்டி போட்டு போட்டு குத்துறாரு ஒரு பாட்டுன்னு.
இது மலையாள சீனு ஒரு மாதிரி டூனு பேச்சன்னா போட்டாக்கா சாஞ்சிடுவேன்.
ஒருத்தனை வந்துட்டு இவன் இப்படிதான், இவன் இவனோட லேபிள் இதுதான், ஒரு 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 சீரியஸ் ஒன்று ஹாஸ்டல்ல கூட வந்திருக்கு, இவனோட லேபிள் இப்படிதான், இவன் வந்து லேபிள், அவன் அந்த லேபிள். வட சென்னைனா இப்ப கமலஹாசன் சொன்ன மாதிரி தான், என்ன ஏ இன்னா என்னமா என்ன உனக்கு என்ன வருது இப்படி அப்படி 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 போர்ட்ரேட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். அப்படிதான் அவருமே சொன்னாரு. அவர் சொல்லி திருப்பியும் அந்த போர்ட்ரேட் எனக்கு விதமா அது என்ன எப்ப பார்த்தாலும் வட சென்னை அந்த ஒரு ஜானர் அப்படின்னா தம் அடிச்சுதான் ஆகணும், சரக்கு அடிச்சுதான் ஆகணும் அப்படிலாம் என்ன இரு இருக்கவா செய்து சொல்லுங்க. ஏன் அப்படி எனக்கு ஒண்ணுமே புரியல, எதனால நீங்க அப்படி அவங்க அப்படி அப்படியே அவங்கள அப்படி போர்ட்ரேட் பண்றீங்க? எனக்கு அதனாலே எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப காண்டாயிருச்சு. எனக்கு படம் பார்க்கும்போது படமா பார்க்கும்போது படம் நல்லா இருக்கு, பட் ஆனா அந்த ஸ்மோக்கிங் எந்நேரம் பார்த்தாலும் அந்த இது பார்க்கும்போது நமக்கே டெம்ட் ஆகுது. உடம்புக்கு கெடுதல், கெடுதலான விஷயங்களை அது யாரு காமிச்சாலுமே அது கெடுதல் தான். படம் படம் பார்க்கும்போது படம் நல்லா இருக்கு, பட் ஆனால் அதிகமாக ஸ்மோக்கிங் அந்த சரக்கு காமிக்காதீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்துக்கு நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்ன தெரியுமா பண்றீங்க?
பாட்டில்.
அந்த பாட்டில் இருக்கும்ல, பாட்டில் வச்சு ஊதுவாங்களே, ரெண்டு வாட்டி காட்டுறீங்க. இதெல்லாம் ஏன் காட்டுறீங்க? நான் டிரெக்டர்ஸை கேட்குறேன், உங்க கதை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? கதை மேல நம்பிக்கை இருக்குல்ல? கதையை எடுங்க. இந்த மாதிரி சீன்ஸ் சரி பா நான் அந்த ஏரியாவை காட்டணும்னா இப்படி தான் காட்டணும் அப்படின்னு சொல்றீங்களா? ஒரு வாட்டி காட்டு, ரெண்டு வாட்டி காட்டு, கண்டினியூஸாக காட்டிட்டே இருக்கிறீங்க. அதே ஹீரோவே ஒரு ஆறு அஞ்சு வாட்டி பிடிச்சிட்டாரு இதை. நான் கீழே இனிமேட்டு என்ன தெரியுமா பண்ணணும்? சிகரெட் ஸ்மோக்கிங் போடாதீங்க. சென்சர் போர்டு இதை அளவே பண்ணக்கூடாது சட்டப்படி. எனக்கு சிகரெட் ஸ்மோக்கிங்னு போடாம, cigarette smoking is injurious to health வரும்ல, அந்த படத்தெல்லாம் மாற்றி கிசா ஸ்மோக்கிங்னு போ மாத்திருங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க படத்தை.
அப்படியே அந்த கூஸ் பம்ப்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு. பிஜிஎம்லாம் ஹீரோ ஆக்டிங்கும் சூப்பராக தான் இருந்துச்சு. அப்புறம் செம்ம ஃபைட். ஆனால் பேருக்கு ஏற்ற மாதிரி ஃபைட்டு, ஃபுல்லாக fight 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 அப்படி தான் இருந்துச்சு. லாஸ்ட்டு ஃபைட்லாம் ஐயோ வச்சிக்கவே முடியாது. செத்ததுக்கு அப்புறம் கூட பத்து வாட்டி போட்டு போட்டு குத்துறாரு ஒரு பாட்டுன்னு.
ஃபைட் கிளப் ஒரு புதுசா ஒரு மைல் ஸ்டோன் செட் பண்ணியிருக்கு. கண்டிப்பா ஆடியன்ஸா எல்லாருமே இந்த படத்தை பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு ஆர்டிஸ்டா இந்த மாதிரி படத்துல நம்ம ஒரு சின்ன பகுதியாவே இருந்திருக்கலாமேன்ற அளவுக்கு நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் படத்தை. பயங்கரமா இருந்துச்சு மியூசிக், அதுக்கேற்ற கட்ஸ், எடிட்டு, டைரக்டர் பிரிச்சுட்டாங்க. டிஓபி பிரிட்டோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அவருமே நான் சந்திச்சிருக்கேன், தெரியும். வேற லெவல். ஒரு ஒரு ஷார்ட்டுமே வந்து கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஸ்டோரி நிறைய சொல்லிட்டே இருக்க மாதிரி இருந்தது. ஸ்டோரி சொல்லி சொல்லி போற மாதிரி இருந்தது. Then second ஹாஃப்லாம் செம்மையா இருந்தது. கிளைமேக்ஸ் ஓகே, சூப்பராக இருந்தது.
Vijay Kumar எப்படி பண்ணியிருந்தாங்க?
அவங்க இதுல வந்து சைலண்ட் கேரக்டர் மாதிரி நினைக்கிறேன். அவரும் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. அவரோட கேரக்டருக்கு நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
உரியடியை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்கு?
ஆ இது ஓகே தான். ஒரு ஏடியோட இது ஓகே தான்.
ஃபைட்ஸ்லாம் ராவா இருக்குங்களா இல்லை மாசா இருக்குங்களா?
மாசா தான் இருக்கு, செம்மையா தான் இருக்கு.
போதையில நானே ரொம்ப கோளாறு தானே, உன்னை மாட்டினா உன்னை கொன்னிடுவேன். இது மலையாள சீனு ஒரு மாதிரி டூனு, பேச்சன்னா போட்டாக்கா சாஞ்சிடுவேன். ஒயிட்டா பிள்ளைங்கள புட்டிக்கும் அது நோட்டம் பார்த்தாக்கா சிரிக்கும். ஒயிட்டா பிள்ளைங்கள புட்டிக்கும் அது நோட்டம் பார்த்தாக்கா சிரிக்கும். அது மூச்சு உன்ற கேக்கி அவ உள்ள டப்பா மூக்கி.
படம் ஓவராலாக ரொம்ப லேக் தான். ஒரு அருமையான ஹீரோயின் நல்லா இருந்தாங்க. அருமையான லவ் ஸ்டோரி ஒன்று ஆரம்பிச்சது. பட் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு மேலே அந்த லவ் ஸ்டோரி போகல. ஸோ அது கொஞ்சம் போயிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி over fight, over violence, over drugs, over ganja.
ஆ இல்ல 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 அதுல எல்லாம் கனெக்ட் ஆகுமான்னு தெரியல. இல்ல இல்ல அ- அ- அண்ணனோட இமோஷன் ஃபைட்டு ஆக்ஷன்லாம் இருக்கும்ல, அந்த வகையில கனெக்டடா இருக்கும் பயங்கரமா. சார் எனக்கு அவ்வளவு நாலேஜ்லாம் இல்ல.
நீங்க எல்சியூல வருவீங்கன்னு சொல்றாங்க.
என்னன்னா நீங்க வேற இதெல்லாம் இல்ல. Thank you thank you so much, thank you.
ஹீரோயினி கொஞ்சம் நிறைய காமிச்சிருக்கலாம் அப்படி சாங்.
மியூசிக் எப்படி?
ஆ மியூசிக் பிஜிஎம்லாம் வேற லெவல், ஒரு ஒரு பிஜிஎம்மும் வேற லெவலில் இருந்தது. சாங் ஒரே ஒரு லவ் சாங் இருக்குது, மற்றதெல்லாம் கானா சாங்ஸ், அதுவும் ஓகே, ரேப் கானா அப்படி தான் இருக்குது, நல்லா இருக்கு.
யூஸ் பண்ணிருக்காங்க, அது கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆ கரெக்டாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு சாங் தான், பழைய சாங், மியூசிக் மட்டும் தான், சாங்ஸில் எதுவும் யூஸ் பண்ணல, மியூசிக் தான் ஓகே, இது நல்லா தான் இருந்தது.
ஏதாவது ஒரு இடத்துல லேகா இருக்கு அப்படின்னு நீங்க எதுவும் ஃபீல் பண்ணீங்க?
லேக்னா ஸ்டார்டிங் மட்டும் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தது, ஸ்டோரி சொல்லிகிட்டே இருக்க மாதிரி இருந்தது. தென் அதுக்கப்புறம் ஓகேவாக தான் இருக்குது.
மியூசிக் தான் ப்ரோ இந்த படத்தை தூக்கி மேலே ஏறி வச்சிருக்கு ப்ரோ. செகண்ட் ஹாஃப்ல லேக் பக்காவா தெரியுது, நிறைய அப்படியே இழுத்துக்கிட்டே போறாங்க. அது கொஞ்சம் சீன்ஸ் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கலாம். மற்றபடி படம் நல்லா தான் ப்ரோ இருக்கு. ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி, நல்லா இருக்கு. லோகேஷ் கனகராஜ் சார் சூப்பராக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் உள்ள ரொமான்ஸு சீக்வன்ஸு சூப்பராக இருக்குது. பாட்டு எல்லாமே அம்சமாக இருக்குது. காமெடியும் அந்த கானா கானா ஒரு தம்பி சூப்பர் அண்ணன் சூப்பராக பாடியிருக்காப்புல, எல்லாமே பக்காவாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு குறை தான், அவங்கள வட சென்னை பீப்புளை ஸ்மோக் அடிச்சதோ இல்லை ஆல்க ஆல்கஹாலுக்கு அடிக்கிறதோ அப்படி போர்ட்ரேட் பண்ண வேண்டாம். இனிமேல் வர படத்துகளையும் இனிமேல் வர வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இது யார் மனத்தையும் புண்படுத்திக் கொள்ள, இது அவங்கள அப்படி போர்ட்ரேட் பண்ண வேண்டான்ற ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான், மற்றபடி வரும் இல்லை.
எனக்கும் இந்த படத்துல வந்து அவ்வளோவா ஸ்கோப் இல்லை. பட் இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு இந்த ச- இந்த படத்துல அவ்வளோவா இல்லை, எல்லாமே பசங்க தான் இருக்காங்க. ஸோ எனக்கு கிடைச்ச ஸ்பேஸ் வந்து எனக்கு திருப்தியா இருந்துச்சு அண்ட் நல்லா இருக்கு. ஃபியூச்சர்ல அவர் கூட ஒர்க் பண்ணுவேன்றது ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆடியன்ஸுமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஹீரோயின் உட்பட எல்லாருக்குமே வந்து ஸ்கோப் கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
இதை பத்தி நீங்க எதுவும் பேசியிருக்கீங்களா, இல்ல சாருமே ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஆல்ரெடி தெரியும், அஹ் நடிக்கும் போதே சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி வரும்னு. பட் இவ்வளோதான் காமிக்க முடியும். இது மாதிரி போனோம்னா ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ இன்னும் உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்ல. ஸோ அதனால ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
பட் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கா?
கதைக்கு தேவையானதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இது வரைக்கும் ஹாப்பி தான்.
Okay.
Thank you.
But படத்தில் ஓவர் புகை, இவன் தான் ஊதுறான்னு நினைச்சேன், அந்த அளவுக்கு ஆகி போச்சு போக.
படம் நல்லா தான் இருக்குது, ஒன் டைம் வாட்சபிள். இந்த மாதிரி சீன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர், எக்ஸ்ட்ராடினரி. உங்களுக்கு சினிமாட்டோகிராஃபி பக்கா. செல்வராகவனும் நம்ம வெற்றிமாறன் சாரும் எப்படி எடுப்பாங்களோ படத்தை அந்த அளவுக்கு சூப்பராக எடுத்திருக்காங்க. பட் இந்த மாதிரி சீன்ஸை நான் வந்து விஜய் கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, Vijay Kumar கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல.
Vijay Kumar சொல்லுப்பா.
ஒரே ஒன்று கேட்டுக்கிறேன், இந்த கஞ்சாலாம் எராயின்லாம் கொக்கைன்லாம் எங்கே நிறையா இருக்கும்? எங்கே நிறையா இருக்கும்?
ஃபாரின்ல தான்.
ஃபாரின்ல தானே. எந்த ஹாலிவுட் படத்தில் உங்களுக்கு நர்வ்ஸில் ஏற்றுறத காட்டினே இருக்கான், கஞ்சா அடிக்கிறத காட்டினே இருக்கான்? எந்த ஹாலிவுட் படத்தில் காட்டுறான்? காட்டவே மாட்டான். ஆனால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி தான் ஃபுல்லாக கொஞ்சம் நான் டிரெக்டர்ஸ்க்கு ஒரு ரிக்வஸ்ட் தான், நீங்கள் சும்மா சொல்லுவீங்க சினிமாவை சினிமாவா பாருங்க, சினிமாவை சினிமாவா பாருங்கன்னு. அப்படிலாம் பார்க்க முடியாதுங்க.
அதெல்லாம் பார்க்க முடியாது.
நம்ம ஜென்ரேஷனை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம க்ரௌட் யார் தெரியுமா? விஜய் எப்படி நடக்கிறாரோ அப்படி நடக்கணும்னு ஆசைப்படுவான். அஜித் எப்படி ஃபைட் போடுறாரோ அப்படி ஃபைட் போடணும்னு ஆசைப்படுவான். ஹீரோஸ் எப்படி பேசுறாங்களோ அப்படி பேசணும்னு ஆசைப்படுவான். இந்த மாதிரி க்ரௌடை வச்சுக்கிட்டு உள்ள ஒன்றும் இல்லை, ஹீரோ ஒரு அஞ்சு வாட்டி சிகரெட்டு கூட கிடையாது, கிஸ் அடிக்கிறார்.
டம்மு பெரிய டம்மு.